ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 305. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் குன்றுதோறாடல். தரையின் மானுடர் ஆசையினால் மடல் எழுது மாம் அருள் மாதர்கள் தோதக சரச மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாளும். தளர்மின் நேர் இடையால் உடையால் நடை அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாய் அடியேன் மிகவாடி மயங்கலாமோ? பரவையான மெய்ஞ் ஞானிகள் மோனிகள் அணுகொணா வகைநீடும் இராசியம் பவன பூரக ஏகிக மாகிய விந்து நாதம். பகர ஒணாதது சேர ஒணாதது நினை ஒணாதது வான தயாபர பதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். சிறைவிடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீல கலாபம் அது ஏறிய திரள் விநோத சமேல தயாபர அன்பு ராசி. திரைகள்போல் அலை மோதிய சீதள குடக காவிரி நீள் அலை சூடிய திரிசிரா மலைமேல் உறை வீர குறிஞ்சி வாழும். மறவர் நாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவின் நாயக ஆனைத்தன் நாயக எங்கள் மானின். மகிழு நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயகனார் குரு நாயக வடிவதாம் மலை யாவையும் மேவிய தம்பிரானே. திருப்புகழ் பாடல் 306. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் குன்றுதோறாடல். வஞ்சக லோப மூடர் தம்பொருள் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலபாவின். வண்புகழ் பாரி காரி என்றிசை வாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாதே. செஞ்சர நாத கீத கிங்கிணி நீப வாளை திண்டிறல் வேல் மயூர முகமாறும். செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞான மூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. பஞ்சவ நீடு கூனும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சர வாது கூறு சமண்மூகர். பண்பரு பீலியோடு வெண்கழு ஏற ஓது பண்டித ஞான நீறு தருவோனே. குஞ்சரம் யாளி மேவு பைம்புன மீதுலாவு குன்றவர் சாதி கூடி வெறியாடி. கும்பிட நாடி வாழ்வு தந்தோரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. திருப்புகழ் பாடல் 307. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் ஆறு திருப்பதி. அலைகடல் நிகராகிய விழிகொடு வலை வீசிகள் அபகட மகபாவிகள் விரகாலே. அதிவித மதரா அதம் அனித மொழி பல கூறிகள் அசடரோடு உறவாடிகள் அநியாய. கலைபகர் விலை மாதர்கள் இளைஞர்கள் குடி கேடிகள் கருத்திடு கொடியாருடன் இனிதாக.
கனதன முலைமேல் விழு கபடனை நிருமூடனை கழலிணை பெறவே இனி அருள்வாயே. அலைபுனல் தலை சூடிய பசுபதி மகனாகிய ஆறுமுக வடிவே அருள்குரு நாதா. அசுரர்கள் குடியே கெட அமரர்கள் பதியே பெற அதிரிடும் வடிவேல் விடும் அதிசூரா. தலைஅயன் அறியா ஒருசிவ குருபரனே என தரணியில் அடியார் கண நினைவாகா. சகலமும் முதலாகிய அறுபதி நிலைமேவிய தடமயில் தனில் ஏறிய பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் தடம் மாறாமல் இருப்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.